அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னா, ஆடி கிருத்திகை அன்று படிக்க வேண்டிய வேல்மாறல் பற்றி வாருங்கள் பார்ப்போம். 29/7/2024 திங்கட்கிழமையன்று ஆடி கிருத்திகை. முருகனுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்றாலே அதற்கு உகந்த நேரம் மாலை நேரம்தான். திங்கட்கிழமை மாலை 6:30 மணிக்கு மேல் உங்களுடைய வீட்டில் இந்த ஆடி கிருத்திகை வழிபாட்டை தொடங்குங்கள். இரவு 9 மணிக்குள்ளாக இந்த வழிபாட்டை முடித்துக் கொள்ளுங்கள். நாளை முருகனை நினைத்து சாப்பிடாமல் விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கலாம். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருப்பதும் அல்லது உப்பு போடாத பலகாரங்களை சாப்பிட்டு விரதம் இருப்பதும் அவர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. உங்களுடைய வீட்டிலேயே வேல் வைத்திருப்பவர்கள், முருகப்பெருமானின் சிலை வைத்திருப்பவர்கள் கட்டாயம் அதற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பிரசாதம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய வீட்டில் வேல் இல்லை, முருகனின் திருவுருவச் சிலையும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, முருகனின் திருவுருவ படத்தை வைத்து பூஜையை மனதார நிறைவோடு செய்யுங்கள். முருகா முருகா என்ற நாமத்தை உச்சரித்து ஒரு விளக்கு ஏற்றி வைத்து கைகூப்பி இந்த பாடலை படியுங்கள். உங்களுக்கு வேல் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது எனும் பட்சத்தில் இன்றைய தினம் ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று அங்கிருந்து ஒரு வேல் வாங்கி வந்து வீட்டில் பிரதிஷ்டை செய்து பூஜையை ஆரம்பிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வீட்டில் நல்ல காலம் பிறந்து விட்டது என்று அர்த்தம். முருகனின் கையில் இருக்கும் வேல் நம் வீட்டில் இருந்தால் அந்த முருகனே நம் வீட்டில் குடி வந்ததாக அர்த்தம். உங்களுடைய வீட்டில் இன்று முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து வேல்மாறல் படிப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். வேல்மாறல் மிகவும் பெரிய பாடலாக இருக்கிறது. எங்களுக்கு படிக்க தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த 4 வரி பாடலை மட்டும் மனதார மனமுருகி 6 முறை படிக்க வேண்டும். வேல்மாறலை முழுமையாக படித்த பலனை இந்த 4 வரி பாடலை படித்தாலே பெறுவீர்கள். இந்த வேல்மாறல் பாடலை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாடல் வரிகளை மனதார யார் வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் உச்சரிக்கலாம், தவறு கிடையாது. உடல் தூய்மையும் மன தூய்மையும் சேர்ந்து முருக வழிபாட்டில் இந்த மந்திரம் இடம்பெறும்போது உங்களுடைய கஷ்டங்கள் உடனடியாக தீரும். அதிலும் ஆடி கிருத்திகை என்று கட்டாயம் படிக்க வேண்டிய பாடல்களில் இதுவும் ஒன்று. நம்பிக்கை உள்ளவர்கள் இன்றைய தினம் முருகப்பெருமான் முன்பாக மாலை 6:30 மணிக்கு மேல் இந்த பாடலை படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை நீங்களே உணர்வீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.